செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சர்வதேச அருங்காட்சியக தினம் குறித்து வேலூர் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல், சேலம் அரசு பொறியியல் கல்லூரியில் மாணவர்களின் மன அழுத்தம் குறையும் வகையில் இசைமன்றம் தொடங்கப்பட்டுள்ளது குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல், ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி குறித்து நாமக்கல் மாவட்ட பொதுமக்கள் கூறும் கருத்துகள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் சர்வதேச அருங்காட்சியக தினம் இன்று கொண்டாடப்படுவது குறித்து எமது செய்தியாளர் மோகன் தரும் செய்தி தொகுப்பு.
மனித நாகரிகத்தின் கடந்த காலத்தையும் வரலாற்று இயக்கங்களையும் கலாச்சார பரிமாற்றத்தையும் அறிந்து கொள்ளும் வகையில் அருங்காட்சியகங்கள் திகழ்ந்து வருகின்றன. பண்டைய காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் சேகரிக்கப்பட்டு அவற்றினை பாதுகாத்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சேகரிப்பு, ஆய்வு, காட்சிப்படுத்துதல், கற்பித்தல் என்ற நான்கு வகையான செயல்முறைகளை கொண்டு அருங்காட்சியகங்கள் செயல்பட்டு வருகின்றன. வேலூர் கோட்டையிலுள்ள அரசு அருங்காட்சியகத்தில் 1400 ஆண்டுகள் பழமையான கற்சிற்ப கூடம், பழமையான பொருட்கள் இருக்கும் வரலாற்று கூடம், 1000 ஆண்டுகள் பழமையான பொருட்கள் அடங்கிய படிமக்கூடம், 200 ஆண்டுகள் பழமையான போர்வாள்கள், போரின் போது பயன்படுத்தப்பட்ட பீரங்கிகள் மற்றும் ஓவியக்கூடம், பழங்கால வெடிமருந்து குடுவைகளும் சுமார் 3000த்திற்கும் மேற்பட்ட பழமையான பொருட்கள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. AI தொழில்நுட்பத்துடன் அமைக்கப்பட்டுள்ள டைனோசர் அனைவரையும் மிகவும் கவர்ந்துள்ளது. இந்த அருங்காட்சியகத்தை பார்வையிட நாள்தோறும் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் வந்து செல்கின்றனர். ஆராய்ச்சி செய்யவும் நாள்தோறும் ஆராய்ச்சி மாணவர்களும் அருங்காட்சியகத்திற்கு வந்து செல்கின்றனர். அருங்காட்சியக தினத்தையொட்டி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு உள்ளிடை பயிற்சி முகாமும் இன்று நடைபெற்றது. அருங்காட்சியகத்தை குறித்து காப்பாட்சியர் திரு சரவணன் கூறும்பொழுது,
அருங்காட்சியகமானது 2.5 கோடி செலவிலே ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லப்படுகின்ற AI தொழில்நுட்பத்துடன் இந்த 15 காட்சி கூடங்களுடன் மேம்படுத்தப்பட உள்ளது. நாளொன்றுக்கு சுமார் 500 பார்வையாளர்கள் இந்த அருங்காட்சியகத்தை பார்வையிட்டு வருகிறார்கள். அது மட்டுமல்ல, இது போன்று மாணவ செல்வங்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு, பள்ளி மாணவர்களுக்கு இது போன்ற பயிற்சி முகாம்கள், பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு இந்த அருங்காட்சியகத்தை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது.
அருங்காட்சியகத்திற்கு வரும் மாணவர்கள் கூறும்பொழுது,
என் பேர் யாழிசை. நான் கலவை புத்தூர்லேருந்து வரேன். நான் இந்த வேலூர் மியூசியமை நிறைய வாட்டி புக்கில், டிவிலலாம் பார்த்துருக்கேன். இப்போ நேரில் வந்து பார்க்குறேன். இது என்னோட ஹையர் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்து விசிட் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பி.
அருங்காட்சியகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் பழமையான ஓவியங்கள், அப்புறம் கல்வெட்டுக்கள், அதுக்கப்புறம் நடுக்கல் சிற்பங்கள் இப்படின்ட்டு பல வகையான விஷயங்கள் இருக்குங்க. இது வந்து பார்க்கறதுக்கு மக்களுக்கு வந்து புத்துணர்ச்சி எழுப்பத்துக்காகவும் அவங்களுக்கு வந்து ஒரு மேம்பாட்டை வந்து வளர்ப்பதற்காகவும் இது பயனுள்ளதாக இருக்குது.
சேலம் அரசு பொறியியல் கல்லூரியில் மாணவர்களின் மன அழுத்தம் குறையும் வகையில் இசைமன்றம் தொடங்கப்பட்டுள்ளது குறித்து எமது செய்தியாளர் விஜயகுமார் தரும் தகவல்கள்.
சேலம் அரசு பொறியியல் கல்லூரியின் மாணவ மாணவியரின் இசை மன்றம் 16 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இதனை கல்லூரி முதல்வர் பேராசிரியர் விஜயன் திறந்து வைத்தார். இசை மன்றத்தின் செயல்பாடுகள் மற்றும் இசைக்கருவிகள் வாங்குவதற்காக முன்னாள் மாணவர்கள் ஒன்றிணைந்து 16 லட்சம் ரூபாய் வழங்கியுள்ளனர். பாட நேரம் போக ஓய்வு நேரத்தில் மாணவ மாணவியரின் செல்போன் பயன்பாட்டை இசை ஈடுபாடு பெருமளவு குறைக்கும் என்கிறார் முன்னாள் மாணவரும் அமெரிக்காவைச் சேர்ந்த தகவல் தொழில்நுட்ப பொறியாளருமான சுந்தர்.
Engineers are solving real time world problem. So brain வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும், ஒரே டாஸ்க் மட்டும் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மொபைல் யூசேஜ் அதிகமாயிருச்சு. பசங்க எப்போ பார்த்தாலும் ஸ்க்ரோல் பண்ணிருக்காங்க. They become like a mobile addict or slave. அதை சேஞ்ச் பண்ணணும். கிளாஸ் ரூம் முடிஞ்சோடனே வேற ஏதாவது ஆக்டிவிட்டியில் பாசிட்டிவாக மைண்டை ஸ்பெண்ட் பண்ணணும். அதுக்கு மியூசிக் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு.
சேலம் அரசு பொறியியல் கல்லூரியில் இயந்திரவியல், அமைப்பியல், மின்னியல் உள்ளிட்ட 6 துறைகளில் 2000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் கல்வி பயின்று வருகின்றனர். இவர்களில் இசை ஆர்வம் மிக்கவர்கள் ஒன்றிணைந்து ஒரு குழுவாக இயங்கி வருகின்றனர். இதன் மூலம் மேடை பயம் நீங்கியதுடன் தங்களுடைய கல்விசார் மன அழுத்தம் குறைந்து கவனச்சிதறல் தவிர்க்கப்படுகிறது என்பது மாணவ மாணவியரின் கருத்தாக உள்ளது.
நாங்கள் இங்கே டெய்லி ஈவினிங் இப்போ மியூசிக் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஒரு ஃபுல் ஆர்கெஸ்ட்ரா பேண்டுனா, ஸோ இப்போ சிங்கர்ஸ் வந்து ஃபுல்லாக ஃபோக்கஸாக கான்சன்ட்ரேட் பண்ணி பாடிட்டு இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி கீபோர்ட் பிளேயர், கிட்டார் பிளேயர் எல்லாருமே ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி அதில் உட்காந்தா தான் ஆர்கெஸ்ட்ரா பெஸ்ட்டாக வரும். ஸோ அதே மாதிரி தான். ஸோ இதில் நாங்கள் ஃபுல் ஃபோக்கஸ்டாக உட்காந்து பார்க்கும்போது எங்களுக்கு ஸ்டடீஸ்க்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
நான் இங்கே கீபோர்டிஸ்ட்டாக இருக்கேன். கீபோர்டு வந்து நான் இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் இயரில் வந்து செகண்ட் செம்லேருந்து ஜாயின் பண்ணேன். எனக்கு கீபோர்டுங்கிறது அவ்வளோ நாலேஜ் இல்லை. இங்கே வந்து நிறைய நாலேஜ் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன். 2 இயர்ஸ் தான் இங்கே நான் கீபோர்டு வாசிச்சுட்ருக்கேன். எனக்கு வந்து எப்படின்னா, காலேஜ் வந்தப்போ அந்த ஒரு பதட்டம் எல்லாத்துக்குமே இருக்க மாதிரி தான் எனக்கும் இருந்துச்சு. ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும் அப்படின்னு. ஏன்னா இங்கே வந்த உடனே எல்லாத்துக்கூடயும் பேச பழகி புதுசு புதுசாக அந்த மியூசிக்ஸ்லாம் இது பண்ணி நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகும்.
ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி குறித்து நாமக்கல் மாவட்ட பொதுமக்கள் கூறும் கருத்துகள்.
என் பேர் வேல்ராஜ் பெரியசாமி, நாமக்கல் மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். 26 உயிர்கள் போயிருக்கு, அப்பாவி உயிர்கள் போயிருக்கு. தேசத்தோடைய இறையாண்மையும் ஒற்றுமையும் குலைக்கிறதுக்காக நடக்கப்பட்ட ஒரு பெரிய சதி. இதுக்கு 15 நாட்கள் நேவி, ஏர்ஃபோர்ஸ், ஆர்மி முப்படைகளும் சேர்ந்து இதை செஞ்சிருக்காங்க. ஒரு பெரிய இந்தியாவினுடைய பலத்தை காட்டுறதுக்காக இது நடந்திருக்கு. 9 தீவிரவாத முகாம்களை மட்டுமே அழிச்சு பாரத மக்கள் முதற்கொண்டு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளும் திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஒரு தாக்குதல் நடத்தி இந்தியா மேல ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்காங்க.
இந்த தீவிரவாதிகளுக்கு எவ்வாறு பதிலடி கொடுத்தால் இனிமேல் தீவிரவாதம் தலை தூக்கக்கூடாது என்பதற்காக 15 நாட்கள் நம்மளுடைய நாட்டினுடைய ராணுவத்தை மிக வலிமையாக வழிநடத்தி மிக துல்லியமாக ராணுவத்திற்கு முழு சுதந்திரம் அளித்து துல்லியமாக பாகிஸ்தானுடைய செயல்படுகின்ற தீவிரவாதிகள் முகாமின் மீது நள்ளிரவில் உலகமே இந்திய ராணுவத்தை திரும்பி பார்க்கின்ற வகையில் 9 இடங்களில் துல்லிய தாக்குதலை நடத்தி பாகிஸ்தானில் இருக்கிற எந்த ஒரு பொதுமக்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் தீவிரவாத முகாமை அழித்த பின்பு உலக நாடுகளே நமது ராணுவத்தை திரும்பி பார்க்கின்ற அளவில் நம்மளுடைய ராணுவத்தினுடைய வலிமை இன்று உலகத்திற்கு பரிசாற்றப்பட்டுள்ளது.
சரளா, நாமக்கல்லேருந்து. பகல்காம் தாக்குதல் நடந்ததற்கு இந்தியா பதிலடி கொடுத்திருக்கு. அதை நாங்கள் ரொம்ப வரவேற்கிறோம். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் இது முழு ஒத்துழைப்புனாலவும் அவர் ஆர்மி, நேவி முப்படை வீரர்களை வச்சு பண்ணதையும் நாங்கள் ரொம்ப வரவேற்கிறோம்.
என்னோட பேர் இந்திராணி. இந்தியா மீது தாக்குதல் நடத்தும் அனைத்து தீவிரவாத சக்திகளுக்கும் இது ஒரு பெரிய பதிலடியாக அமையும். அதற்கு இராணுவ அதிகாரிகளுக்கும் வீரர்களுக்கும் என்றென்றும் நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். அவர்களுக்கு ஒரு பெரிய சல்யூட். பாரத பிரதமராகிய நரேந்திர மோடி ஐயா அவர்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
குடியரசுத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கரின் பிறந்த நாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ள அவர், மாநிலங்களவையின் செயல்பாட்டுத் திறனை அதிகரித்ததில் திரு ஜெக்தீப் தன்கரின் பங்களிப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று குறிப்பிட்டுள்ளார். பல ஆண்டுகள் வழக்கறிஞராக பணியாற்றிய அனுபவத்தின் காரணமாக அரசியல் அமைப்பு தொடர்பான சிறப்பான புரிதலை திரு தன்கர் கொண்டிருப்பதாக பிரதமர் பாராட்டு தெரிவித்துள்ளார். கடல்சார் துறையில் பெண்களின் பங்களிப்பை அங்கீகரிக்கும் வகையில் சர்வதேச கடல்சார் அமைப்பு ஒவ்வொரு ஆண்டும் மே 18ஆம் தேதி கடல்சார் பெண்களுக்கான சர்வதேச தினத்தை கடைபிடிக்கிறது. இந்நாள் குறித்து தமது சமூக வலைதளத்தில் மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சர்வதேச கடல்சார் பெண்களுக்கான தினத்தன்று நமது பெண் கடற்படையினரின் பங்களிப்பை பாராட்டுவதாக குறிப்பிட்டுள்ளார். கடல்சார் துறையில் கடந்த 11 ஆண்டுகளில் பெண்களின் பங்கு 10 மடங்கு அதிகரித்துள்ளதாகவும் இந்தியாவை இத்துறையில் உலக அளவில் முன்னிலைப்படுத்த இது உதவியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வர்த்தக தீர்வுகளுக்கான பொது இயக்குநரகத்தின் 8வது ஆண்டு விழாவையொட்டி மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் வாழ்த்து தெரிவித்துள்ளார். வெளிநாட்டுப் பொருட்களால் உள்ளூர் தொழில் நிறுவனங்களுக்கு ஏற்படும் பாதிப்பை குறைக்க DGTR பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அவர் கூறியுள்ளார். முறையற்ற வர்த்தகத்திலிருந்து இந்திய தொழில்துறையை பாதுகாப்பதில் இவர்களின் அர்ப்பணிப்பு பாராட்டுதலுக்கு உரியது என்றும் இதன் மூலம் சிறு வணிகர்களுக்கான வர்த்தக வாய்ப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். இந்தியாவின் பசுமை ஹைட்ரஜன், உயிரி எரிபொருள் மற்றும் தூய்மை எரிசக்தி ஆகிய துறைகளில் முதலீடு செய்ய முன்வருமாறு பிரேசிலில் உள்ள புலம்பெயர்ந்த இந்தியர்களை மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி கேட்டுக் கொண்டுள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ள அவர், இந்தியா பிரேசில் இடையேயான உறவு வலுப்பெற புலம்பெயர்ந்த இந்தியர்களின் பங்கு மகத்தானது என குறிப்பிட்டுள்ளார். டிஜிட்டல் ஒத்துழைப்பு, எரிசக்தி மற்றும் வேளாண் வணிகத்தில் இவர்களின் பங்கு பாராட்டுதலுக்கு உரியது என்றும் அவர் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திகதம்பம் நிறைவு பெறுகிறது.